வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் இன்று அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளது இரண்டு நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேரளாவிற்கு வருகை தந்துள்ளார் மேலும் இன்று குருவாயூர் கிருஷ்ணன் சுவாமி கோவிலுக்கும் திருப்பிரையாயர் ராமசுவாமி கோவிலுக்கும் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செல்ல இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது நேற்று நடைபெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் பதினான்கு காளைகளை அடக்கிய பிரபாகரன் என்பவருக்கு கார் பரிசாக வழங்கப்பட்டது பொங்கல் பண்டிகையின் கடைசி நாளான காணும் பொங்கல் கொண்டாட்டம் இன்று நடைபெற உள்ளது மேலும் இதையொட்டி சென்னையில் பாதுகாப்பிற்காக பதினயாயிரத்தி ஐநூறு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர் காணும் பொங்கல் கொண்டாடுவதை முன்னிட்டு இன்று கோயம்பேடு மார்க்கெட்டில் உள்ள காய்கறி வணிக வளாகங்களுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான இடைக்கால பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்ய உள்ளார் கோலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டியை முன்னிட்டு திண்டுக்கல்லில் இன்று மினி மாராத்தான் போட்டி நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆந்திர பிரதேச மாநிலத்தின் காங்கிரஸ் தலைவராக ஒய் எஸ் சர்மிளா ரெட்டி அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது பண்டிகையை முன்னிட்டு இன்று மெரினாவிற்கு கடற்கரைக்கு செல்லும் குழந்தைகளின் கையில் பாதுகாப்பிற்காக பேண்ட் கட்டாயம் இருக்க வேண்டும் என்றும் மேலும் அப்பேண்டில் பெற்றோர்களின் பெயர் முகவரி உள்ளிட்டவை எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கடலோர மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் நதிகள் வழியாக பிளாஸ்டிக் கழிவுகள் கடலில் சென்று சேர்வதை தடுக்க பதினான்கு மாவட்டங்களில் தடுப்பான்கள் அமைக்கும் பணிக்காக ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அயோத்தியில் பகவான் ஸ்ரீராமரை தரிசிக்க வரும் பக்தர்கள் வசதிக்காக அயோத்தி கோயிலில் ஆறு பெரிய நுழைவாயில்கள் அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது புதுவை பல்கலைக்கழகத்திற்கு இன்று விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது சுவிட்சர்லாந்து நாட்டில் நடைபெறும் உலக பொருளாதார மாநாட்டில் தமிழ்நாடு பெவிலியனை தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் திறந்து வைத்துள்ளார் அயோத்தி ராமர் கோவிலில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி முதல் பொதுமக்கள் பகவான் ராமரை தரிசிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது முதுநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது இந்தியா முழுவதும் உள்ள நானூற்றி நாற்பத்தி ஆறு புறநகர் ஊராட்சி அமைப்புகளில் தூய்மை நகரங்களின் பட்டியலில் சென்னை நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது இடம் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஜம்மு காஷ்மீரில் நேற்று காலை மீண்டும் நில அதிர்வு உணரப்பட்டது இது ரிக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி ஆறாக பதிவாகியுள்ளது பொங்கல் பண்டிகைக்குப் பிறகு தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் வாகனத்தில் ஃபாஸ்டேக் இருந்தால் அதன் கேஒய்சி விதிமுறைகளை வருகின்ற ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் அப்டேட் செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சேலம் மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது பொங்கல் பண்டிகையின் தொடர் விடுமுறையின் காரணமாக திருப்பறுப்பு அருவியில் சுற்றுலாப் பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழ்நாடு மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் குரூப் டூ நேர்முகத் தேர்விற்கு அழைக்கப்பட்டுள்ள அனைத்து விண்ணப்பதாரர்களும் தங்களின் சான்றிதழ்களை ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்குள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வு ஆணையத்தின் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் தெரிவித்துள்ளார் வருகின்ற ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தன்று தமிழ்நாடு முழுவதும் கிராம சபை கூட்டம் நடத்த தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நீந்திருங்கள் நன்றி வணக்கம்